வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த காணொலியில் நாம் பார்க்க போகின்ற தொகுதி விழுப்புரம். ஸோ விழுப்புரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிக்கு வாய்ப்பு இந்த கொடுத்துருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடுத்துருக்காங்க. பானை சின்னத்தில் திரு ரவிக்குமார் அவர்கள் நிற்கிறாங்க. லாஸ்ட் டைம் வந்து அவர் உதயசூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றார். இம்முறை அவர் வந்து சுயேட்சை சின்னமான பானை சின்னத்தில் நிற்கிறாரு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பாக்கியராஜ் அவர் நிற்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அங்க முரளி சங்கர் நிற்கிறாரு. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக திரு களஞ்சியம் அவர் வந்து நிற்கிறாரு. ஸோ இதுல வந்து நம்ம பார்க்கும் பொழுது சிட்டிங் எம்பி ரவிக்குமார் சாரோட ஜாதகம் கிடைச்சது. பாக்கியராஜ் சார் ஜாதகம் கிடைக்கல. அவருடைய பத்திர பிரமாணத்துல இருந்த டேட்டாவை எடுத்திருக்கோம். முரளி சங்கர் சார் எடுத்திருக்கோம். ஸோ இவங்க மூணு பேரோட ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். இதுல யாருமே நமக்கு தெரிஞ்சவங்க இல்லை, அதனால ஒரிஜினல் ஜாதகம் கிடைக்கல. ரவிக்குமார் சார் மட்டும்தான் வேற மூலியமா சோர்ஸ்ல வாங்கியிருக்கோம். ஸோ முதல் ஜாதகம் பார்ப்போம். ரவிக்குமார் சார் இருபத்தி ஒன்பது மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பிறந்திருக்காரு. அவருடைய ஜாதகம் நம்ம பார்க்கும்பொழுது அவருடைய ஜாதகம் நம்ம பாருங்க. புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மிதுன ராசி தனுசு லக்னம். ராசி கட்டத்தை பார்ப்போம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், கம்யூனிஸ்டுக்காரருக்கு லக்கணத்துல வக்கரகரங்கள் இருந்தால் அவங்கெல்லாம் வந்து கொள்கைக்காக கட்சியில் இருப்பாங்கன்னா, இவர் ஜாதகத்துல குருவும் சனியும் வக்கரம். பட் இந்த சாஃப்ட்வேர்ல தெரியாது. பட் அவர் ஜாதகத்துல பாருங்க, சூரியனுக்கு எட்டுல குரு சனி வக்கரம், லக்கணத்துக்கு மூணுல கேது, லக்கணத்துக்கு நாலுல செவ்வாய், லக்கணத்துக்கு ஆறுல சுக்கிரன் சூரியன் புதன், லக்கணத்துக்கு ஏழுல சந்திரன், லக்கணத்துக்கு எட்டுல ராகு. ஸோ இவரோட ஜாதகத்துல பலமான கிரகங்கள் பாருங்க. லக்கணத்துல குரு திக்பலம், குரு லக்கணத்துக்கு லக்கணத்தில் குரு திக்பலம், சொந்த வீடு, ரைட். லக்கணத்துக்கு நாலுல செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா குருவோட வீட்டுல இருக்காரு, புதனோட நட்சத்திரத்துல இருக்காரு. புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிருகசீரிடம் செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்காரு. இது நட்சத்திர பரிவர்த்தனை பாருங்க. செவ்வாய் ரேவதி நட்சத்திரம், புதன் மிருகசீரிட நட்சத்திரம். நான் ஒண்ணு சொன்ன பாத்தீங்களா, நட்சத்திர பரிவர்த்தனை இருந்தா அவங்களுக்கு எதிரா எப்படியோ ஒண்ணு இவங்க நின்னாங்கன்னா வாலி வாலி வந்து யார் சண்டை போட்டாலும் எதிர்ப்புற யார் சண்டை போடுறாங்களோ அதோட பாதி பலம் வாலிக்கு போயிடும். அதனால வாலியை தான் ஜெயிச்சுட்டு இருப்பாரு. அந்த மாதிரி நட்சத்திர பரிவர்த்தனை இருந்தா அவங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்காது, எதிரிக்குள்ள ஒற்றுமை இருக்காது. இவர் ஜாதகத்துல செவ்வாய் சுக்கிரன் நட்சத்திர பரிவர்த்தனை, அது நாலு ஆறா இருக்கு. சூரியன் வந்து சந்திரனோட நட்சத்திரத்துல உச்சம் பெறுகின்ற ரோஹிணி நட்சத்திரத்துல இருக்காரு. புதன் வந்து செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்காரு. சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா குருவோட நட்சத்திரத்துல இருக்காரு. குரு சந்திரனை பாக்குறாரு. இது குரு சந்திர ராஜயோகம். ஸோ லக்கணத்துல சனி இருக்கிறாரு. ஆஹ் பஞ்சமகா புருஷ யோகத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு சனி சொந்த வீட்டுல சேர்க்கை, புதன் சுக்கிரன் சொந்த வீட்டுல சேர்க்கை. இந்த ஜாதகத்துல மொத்தமே குரு மட்டும்தான் திக்பலம். ஆஹ் செவ்வாய் புதன் செவ்வாயும் புதனும் நட்சத்திர பரிவர்த்தனை, புதன் சுக்கிரன் இணைவு, மூணே கிரகம் தான் பலமா இருக்கு. ஆனா தசா புத்தி பாருங்க, அவர் ஜெயிச்சது தசா புத்திக்கோங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாருங்க, இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாருங்க, இவங்க எலெக்ஷன் டைம்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபது வரைக்கும் குரு. ஸோ இவர் குரு லக்கணத்துல திக்பலம். ஸோ குரு தசையில குரு த சுக்கிர தசையில சுக்கிர புத்தியில ஜெயிக்கிறார். திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாருங்க, இப்போ புதன் இருக்கு. புதன் வந்து இவரோட ஜாதகத்துல என்னவா இருக்கு? புதன் வந்து மிருகசீடத்துல இருக்காரு, லக்னத்துக்கு ஆறுல இருக்காரு, அங்க சுக்கிரன் சொந்த வீட்டுல இருக்காரு. ரைட். அடுத்த ஆப்போசிட்ல அதிமுக சார்பாக பாகியராஜ் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அவரோட ஜாதகத்துல இரண்டு கிரகம் பலமா இருக்கு, சனி மற்றும் செவ்வாய் பலமா இருக்கு, ராகு பலமா இருக்கு. ஆனா தசா புத்தியில சம்பந்தப்படல. இப்ப இவரோட ஜாதகத்துல கோச்சாரத்துல பாத்தீங்கன்னா கோச்சார குரு இவரோட யாரு ரவிக்குமார் சாரோட ஜாதகத்துல, மறுபடியும் ரவிக்குமார் சார் ஜாதகம் ரவிக்குமார் சார் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா கோச்சாரத்துல இருக்கக்கூடிய குரு இப்போ எலெக்ஷன் டைம்ல மேஷத்துல தான் இருந்தாரு. மேஷத்துல சின்ன ராசி கட்டம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மேஷத்துல இருந்த இப்ப இங்க இருந்த குரு அஞ்சாம் ஒன்பதாம் பார்வையா குரு சனியை பாக்குறாரு, ராகுவை பாக்குறாரு. இப்போ ரிஷபத்துல சூரியன் அங்க இருக்காரு, அங்க போயிட்டாரு. ஸோ கோச்சாரத்துலயும் இவருக்கு பலமா இருக்கு. பாகிராஜ் சாருக்கு அவ்வளவு சிறப்பான பலம் இல்லை. ஸோ இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது விழுப்புரம் தொகுதியில ஆப்வியஸ்லி நம்மளுடைய கணிப்பு திரு ரவிக்குமார் சார் அவர்கள் வெற்றி பெறுவார் என்பதுதான் நம் கணிப்பு. விழுப்புரம் தொகுதியில ரவிக்குமார் அவர்கள் பானை சின்னத்தில் வெற்றி பெறுவார் என்பதுதான் நம் கணிப்பாக இருக்கிறது. ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரவிக்குமார் சார் வெற்றி பெறுவார். அப்படி அவர் வெற்றி பெறும் பட்சத்தில் அவருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிப்பதில் ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறது. நன்றி, வணக்கம். ஸோ இந்த சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த சேனலை பார்த்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க எந்த கட்சி சார்ந்தவராக இருந்தாலும் சரி இந்த இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆகஸ்ட் மாதம் உங்கள் ஜாதகம் அரசியலுக்கு ஏற்ற ஜாதகமான்னு ஒரு தொடர் வீடியோ போட போறோம். ஒரு இருபது வீடியோ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ போடலான்னு இருக்கேன். உங்க ஜாதகத்தை வச்சுக்கிட்டு அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாவே உங்க ஜாதகம் கவுன்சிலர் ரேஞ்சுக்கு வாய்ப்பு இருக்கா, நகராட்சி தலைவர் ரேஞ்சுக்கு வாய்ப்பு இருக்கா, ஒன்றிய குழு தலைவர் ரேஞ்சுக்கு வாய்ப்பு இருக்கா, ஒன்றிய கவுன்சிலர் ரேஞ்சுக்கு வாய்ப்பு இருக்கா, அதே மாதிரி ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, மாநில அமைச்சராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அல்லது மத்திய அமைச்சராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். இல்லை இது எதுவுமே செட் ஆகலைன்னா உங்க தொழிலை பார்த்துட்டு நம்ம டெவலப் ஆகிட்டு போயிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு வீடியோஸ் போட போறேன். அதே மாதிரி நடிகர் நடிகர் ரஜினி சாரி நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் பிரவேசம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்க. ரஜினி சாருக்கு போட்ட மாதிரியே விஜய் சாருக்கு வீடியோ ரெடி பண்ணிருக்கேன். அது ஆகஸ்ட் மாதம் போடுறேன். ரொம்ப டீப்பாக ரிசர்ச் பண்ணி பக்காவாக இருக்கும். எப்படி ரஜினி சாருக்கு நம்ம சொன்னோம், அப்போ நிறைய விமர்சனங்கள் எதிர்ப்புகள் வந்தது, அது வேற விஷயம். பட் ரிசல்ட் வந்ததுக்கு நம்ம சொன்ன மாதிரியே அவர் பேக் அடிச்சுட்டு போயிட்டாரு. கடைசி நிமிஷம் அவர் அரசியல் நிற்கல, உடல்நலம் காரணமா கேன்சல் பண்ணுவாருன்னு சொன்னா அதே மாதிரி தான் பண்ணாரு. ஸோ அந்த மாதிரி நடக்கும். ஸோ அந்த மாதிரி விஜய் சாருக்கு டீப்பா ரொம்ப பக்காவாக சொன்னா நடக்கிற மாதிரி ரெடி பண்ணிருக்கேன், பாருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ வரும். பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.